ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்து வேலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால வந்து தோட்டம் பூரா வந்து பில் பில்லு மண்டிடுச்சு. அதனால் வந்து இப்போ சுத்தம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க, இப்போ வேலையை ஒவ்வொரு வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு உள்ளே போ. ஃபஸ்ட்டு அங்கேயே சுத்தம் பண்ணலாச்சு.
ம்.
உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிடிக்கிறதே உங்களுக்கு வேலையாக இருக்குது. ம் இந்த அப்பா வேலை பார்க்க, நீனு போய் வேலை பாரு.
குப்பையை போட்டு போடுறோம்.
இப்போ எல்லாம் கிளம்புறாங்க.
பார்த்து பார்த்து நான் வரட்டும். சரி சரி.
ஏய் ஏய் ஏய்,
இங்கே ஆச்சு சாஞ்சில் தக்காளி கன்று ஒன்று பொழைச்சி ஒன்று முளைச்சி போய் சூப்பரா.
அருமையாக இருந்திருக்கு.
இந்த பாரு ஆச்சி, புயல் ஸ்பீடுக்கு ஒருத்தர் வந்துட்டு இருக்கான் பாரு. இங்க வாங்க, அம்மா தூக்கிட்டு போற. வா, இப்ப நீ தூக்கிடுனே, காலில் மண்ணே இருக்கு. நீ என்ன பண்ண போற? செருப்பு கொடுக்குற நீ?
தக்காளி கன்று கிட்ட போனது வாசம் அதிகமாக இருக்காச்சு, தக்காளி வாசம்.
இங்கே வந்து நில்லுப்பா, இங்கே வா, இங்கே அப்படி இங்கே நிற்கணும். நல்ல வேலை அதில் குழவி இல்லை, இல்லைன்னா போட்டு தள்ளிடும்.
இதில் என்ன ஏதாவது பொங்கல் கத்திரி என்னது
அதெல்லாம் மணத்தக்காளி,
ஏ மலத்தக்காளியெல்லாம்.
இதா
அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. என்னைக்கா சாம்பார் வைக்கலாம்.
இது
அதெல்லாம் பிடிக்கல, அதெல்லாம் புல்லு தான்.
என்ன பார்த்து நிற்கிற? இங்கே வராச்சு.
இல்ல, நான் ரெண்டு பிள்ளைங்களையும் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதுவே பெரிய வேலை எனக்கு.
இல்லை, நான் பிடிக்கிட்டு இருக்கேன், பார்த்து வடிக்க பார்க்குறாங்க.
நாங்க குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து வேலை பார்ப்போம். நாங்களாம் உழைப்பாளி குடும்பம். அவங்க ஊம் போட்டுட்டாங்க மேடம்.
சரி சரி.
உமா நீ மிஸ் ஆகுற வாமா, நீ வந்து புடுங்குமா. நாங்க அங்க செடியை ஒருத்தன் புடுங்கி வீசிட்டு இருக்கான்.
இந்த பந்த பொண்ணு பெரிய முதல்ல
களைய புடுங்க சொன்னா இந்த பூவே வச்சிருச்சு பாருங்க. பொ- புடலங்கா இங்க பூ வச்சிருச்சு. அது கட்டலாம். அது கட்டலாம் கொடி போட்டுருணும், இல்லாட்டினா மழையில அழுவிடுங்க.
பப்பாளி புழுந்து போனா வளைக்கிறதெல்லாம் அதான் பிடிக்கணும்.
அதெல்லாம் வேண்டாம், புடுங்கிருங்க. அது பப்பாளி கன்று இருந்தாலே சட்டுன்னு காய் பெருகாது.
நிலா பார்க்குற வேலையை பாரு.
எங்கள் வீட்டில் என்ன இருக்குது?
அதுல பார்த்து அந்த சைடு நான் கொடி அறுத்துடாதீங்க.
இந்த இருக்கு.
ஒரு ஆமா ஏதோ பண்ண அதெல்லாம் கடை விட்டுரு.
அது இந்த பக்கம். இந்த பாவச்செடிங்க இதெல்லாம் பந்த பொண்ணாச்சு.
ம்.
இது என்ன செடி? இது இதை பிடிக்கலாம். களை தானே அதெல்லாம்.
இங்க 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 இந்த ரெண்டு பேரும் பிடிக்கிறேன்.
அதெல்லாம் போ
இந்த புடிக்கிறேன் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். வந்துட்டு நீ
யாத்துக்கு சொல்கிறேன். என்ன அம்மா இருந்தா சேச்சி, அம்மா இருந்தா சேச்சி, அம்மா இருந்தால் என்ன சூப்பராக எல்லா பிள்ளை அம்மாவே பிடுங்கி நான் தோட்டம் சூப்பராக இருக்கும்.
அருமையாக பார்த்துருக்கோம்.
அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த ரெண்டு பேரும் தண்ணியில விளையாடுறது பாரு.
தக்காளி நிறையா போட்டோம் பேர் இறக்காச்சு. சரி, தக்காளி என்னதெல்லாம் தக்காளி வச்சு இதெல்லாம் தெரியல, பார்த்து போடுவோம்.
ம்.
அது
ஆமாம், பரவாயில்ல.
ஏன் தக்காளி தான் விதை போட்டு வச்சு மழைனால எல்லாம் இதாகிட்டு.
இந்த தடவை தக்காளிகள் நிறையா இருக்கு.
இதெல்லாம் முள் செடி இருக்காச்சு, அதுக்காக கையில் வைக்க முடியாது.
ம் ஆமாம்
அதனால் மம்முட்டா பண்ண முடியும். ஏன் அழுகுற முல்ல?
இந்தாங்க, இதுல விளையாடுங்க. இங்க இங்க இங்க. அந்த பிள்ளை அள்ளிட்டு வந்துட்டேன்.
ம்.
கொண்டு கொட்டிட்டு வந்துடுறேன். இந்த கீரை பாத்தீங்கன்னா நல்ல கீரை, நல்ல டேஸ்டா இருந்துச்சு கீரை.
ஆமாம்.
நார்மலா வந்து கீரை சமரத்துல கசக்கும் போகும், ஆனா நம்ம கீரை வந்து நல்லா இருந்துச்சு.
இந்த கீரை சூப்பரான கீரை,
அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம உரம் எதுவும் போட மாட்டோம்ல, இயற்கையாக விளை வைக்கிறதுனால சாணம் மட்டும்தானே.
இயற்கையாக விளையிறது.
பிடுங்கி பக்கத்துல வேணுங்கிறவங்க அந்த மழை மழை போட்டுருக்காங்களா பிரியா, எல்லாம் கொடுத்துடலாம்.
ஆமாம், இதில் சாம்பார் வச்சு சூப்பராக இருக்கும்.
சம்பாதிச்சிருக்கலாம், நமக்கு இவ்வளோ எல்லாம் பிடுங்கி கொடுத்துடலாம் கொஞ்சம்.
ஆமாம், விதையெல்லாம் எடுத்துட்டு.
ஆ இல்லை பாதி பிடிங்கி பாதி நாளைக்கு பிடிங்க பிரியா.
சரி சரி.
இந்த ஓரத்தை கொஞ்சம் இருக்கட்டும், சப்போஸ் வீணாக தான் போவோம்.
ஆ இல்லைங்க, இந்த தண்டு ரொம்ப சின்ன தண்டா இருக்குங்க.
ம் ஆ ஏன் பரவாயில்ல பரவாயில்ல.
கொஞ்சம் பெரிய தண்டா இருந்தா தான் நல்லா இருக்கும் சாம்பார்ல குழம்புல போடுறது.
இந்த ஓ இந்த ஓரத்தை பிடிக்கணும், இல்லை கலக்க பிடிக்கிட்டான் வேண்டாம், எல்லாத்தையும் பிடிக்கிறோம்.
எல்லாத்தையும் புடுங்க, ஏன்னா நாளுக்கு நாள் அதை கொட்டி வீணா போகுது இல்லை விதையெல்லாம்.
இது நாளைக்கும் சாப்பிடலாம்னு ஒரே நாள் தான் என்ன.
எங்க வீட்டு தோட்டத்துல புதுசா ஒரு முழ கண்ணு வந்து நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அது என்ன கன்று?
நெல்லிக்காய் கண்ணு, நெல்லிக்காய் மரம். காட்டுற பாருங்க, எங்க வீட்டுல உள்ள நிறைய விதைகள் செடிகள் எல்லாம்.
இந்த செடிகளோட வந்திருக்குமோ?
இல்ல இல்ல, அது சாப்பிட்றோம்ல நார்மலா, சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு கொட்டையில எதுவும் வளர்ந்து வந்துட்டு மழைக்காது.
ம்
கொஞ்சம் பாதி பாத்தியில முள்ளங்கி போட்டுட்டு பாதி பாத்தியில வேணா கீரை போட்டுக்கலாம்.
ம் ஆமாம், முள்ளங்கி வந்த இருக்குல்ல பிரியா,
அதை ஃப்ரண்ட்ல போட்டுக்கலாம்.
நல்லா பிடிங்கியாச்சு. என்னாச்சு மழை வர மாதிரி இருக்காச்சு.
அதான்
ஆ இது ஒரு நாள் தான் மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திரும்பி மழை வர முடியாது திரும்பி இப்போ. ஐயோ என்ன பண்ணுறது? தோட்டத்தில் என்ன பாதி வேலை இருக்குது, விதையெல்லாம் வேறு போடணும்.
முடிச்சிடலாம்.
முள்ளங்கி விதை வெண்டி விதைலாம் இருக்காச்சு, அதே போட்டு விட்டுருவா.
ஆ ஆமாம், இவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது.
இடம் தான் இருக்குல்ல, அதையும் போட்டு விட்டுருவோம் அப்படின்னு பார்த்தேன்.
இப்போ இந்த கீரை அடைச்சிக்கிட்டு இருக்கு இவ்வளோ இடம்.
இதில் முள்ளங்கி விதை போட்டுட்டு அந்த பக்கத்தில் வெண்டி விதை இருக்கு கொஞ்சம், அதையும் போட்டு விட்டுருவோம்.
ம்
இந்த மழைக்கு அதுக்கும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். இது நிற்கிறது கொஞ்சம் பெருசாக அச்சி இதான் இதானாச்சு, இந்த இருக்கு வரச்சு.
ம் ஆமாம், நல்லா பெருசாக வந்துட்டுது.
சரி ஆ
இன்னும் இதுலேயே ரெண்டு மூணு இது வரும் நல்லா.
இந்த பெருசாக இருக்கு வரச்சு.
எல்லாம் பூ வச்சுட்டு.
பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கப்போ போய் சொல்லிட்டனோ, டீ போடலை, கால் மதியம் போட்டது இருந்துச்சு. சரி அது சூடு காட்டி எடுத்துட்டு வந்தப்போ உங்களுக்கு
டீயா?
டீ
அது டீ டீ போடலை, சூடு கட்டினது.
சூடு காட்டினது. வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் மாதிரி கொஞ்சம் டீ கொடுத்தாதானே கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை பார்ப்பாங்க.
அது சூடு பண்ண சரியாக சூடாக பண்ணல, ஆ சூடாக இருக்குது.
அதெல்லாம் சீக்கிரம் வேண்டாம் சொல்லக்கூடாது.
மழை வரும் போல.
மழை தூறிட்டு தான் இருக்குது. நான் வேற அவ்வளோ துணி துவைச்சு போட்டுட்டேன். மிளகா கன்று தெளிச்சிருந்தோம், இப்பெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. அதெல்லாம் பிடுங்கி வந்து வேற இடத்துல நட போகிறோம். அதுக்கு ஃபுல்லாக வந்து மிளகா கன்று இவ்வளோ இது இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா களையும் பிடுங்கியாச்சு. இப்போ ஓரளவுக்கு கொள்ளை வந்து நீட் பண்ணியாச்சு. அடுத்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிடுங்கின மிளகா கண்ணெல்லாம் ஊனி வச்சிடலாம்.
இப்போதான் பிரியா அந்த கத்து தக்காளி கன்று தெரியுது பிரியா.
ஆமாம்,
எப்படி தக்காளின்னு தெரில, இப்போ தக்காளி கன்று தெரியுது இப்போ தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளையே வந்து நல்லா வந்து களையெல்லாம் பிடுங்கி நல்லா சுத்தமாக வந்து களையெல்லாம் பிடுங்கியாச்சு பாருங்க. எவ்வளோ வேலை, கிட்டத்தட்ட காலையிலேருந்து நாங்கள் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போதான் கொள்ளையே சுத்தமாக பண்ணியிருக்கோம் நாங்கள்.
கம் காலையிலேருந்து ரெண்டு மணி ஆகிட்டு போ.
ஆமாம்,
பாருங்க எவ்வளோ பில்லு எப்படி சுத்தம் பண்ணியாச்சு பாருங்க.
நீட்டாகிடுச்சுல இப்போ நல்லா நர்வஸாக இருக்கு பாருங்க கொள்ளை.
ஆ
இப்போ ஃப்ரீயாக பெருசாக தெரியுது தோட்டம்.
அவ்வளோ பில்லு இருந்திருக்கு பிரியா.
ஆமாம்,
இங்கே பாருங்க, எல்லா பில்லையும் பிடுங்கி அள்ளி கொட்டிட்டு நல்லா கூட்டியாச்சு நல்லா சுத்தமாக. சரியான வேலை கண்ணைக்கு அப்பா பெண்ட் ஆகிட்டு இன்னைக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி சூப்பராக. அதான் பிரியா தக்காளி கண்ணு தெரியுது
தக்காளி கண்ணில் அவ்வளோ புல்லு, அதனால எனக்கு தெரியல. அங்கே பச்சை மிளகா கண்ணையும் பிடுங்கியாச்ச மிளகா கண்ணையும் இப்போ அடுத்து வந்து ஊனி வைக்கணும்.
ஃபுல்லு.
இது ஃபுல்லாக வந்து மிளகா கன்று. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மணத்தக்காளி கன்று எல்லாம் கலக்கு அங்கங்கே இருந்துச்சா எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு பக்கமாக நட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் பிடுங்கிட்டோம்.
ஸோ ஓகே பிரியா, எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ மிளகாக்கன்று அந்த அது என்ன கன்று
மணத்தக்காளி கண்ணெல்லாம் ஒரு சைடாக ஊனுவோம்.
ஊனிடலாம். ஓகேயா? ஓகே. இந்த இந்த பாத்தியில் ஒரு பாத்தியாக ஊனலாம். இன்னொன்று என்னாச்சு, இன்னொன்று விதை வச்சிருந்தியே முள்ளிங்க விதையா?
அப்படியே லேசாக முள்ளங்கி விதை அது அந்த சைடு கீரை தெளிச்சிருந்தோம்ல அந்த பக்கம் போட்டுடலாம்.
ஆ ஓகே
அடுத்து வந்து நம்ம இப்போ மிளகா கண்ணெல்லாம் ஊன ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே. இது பாத்தி எடுத்து தான் போடுவாங்க.
ஆ பாத்தி வெட்டிதான் மூணு பாத்தி போட்டுருங்க.
சரி, ரெண்டே போடுவோம் ஃப்ரீ. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
விதை கொஞ்சம் ஒரு முப்பது விதை இருக்கும் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி வெட்டுங்க.
முள்ளங்கி விதை போடுறதுக்கு வந்து பாத்தியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மேடாக்கணும். அதில் தான் வந்து முள்ளங்கி விதை போடணும்.
இல்லை பிரியா, அந்த பாத்தி பாத்தி வைக்கணும்ல பிரியா.
ஆமாம்.
இந்த பாத்தி மேல் பக்கத்துல தான் நம்ம முள்ளங்கி நடணும்.
ஆ
இந்த இந்த வெற்றமுள்ள குழியா இதில் தண்ணி விடணுமா?
ஆமாம்.
அதில்
சரி சரி. நம்ம இப்போ தானே ஃபஸ்ட்டே வந்து முள்ளங்கி நம்ம தோட்டத்தில் ப போடுறோம், அதனால தெரிஞ்சுக்கல. அந்த இந்த கேப் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வெண்டிக்காய் போட்டுடலாமா? ஃப்ரீயாக இருக்குல்ல இந்த இடம்.
ஃபஸ்ட்டு இது போடும், இது பார்த்துட்டு போடும்.
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி விதை. இப்போ வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம்.
சரி, ரெண்டு என்ன போடுவோம் பிரியா?
ஆ ரெண்டு ரெண்டாக போடுங்க. பிடிக்குதோ என்னமோ தெரில, நல்லா ரெண்டு ரெண்டாக போட்டுடலாம்.
பிடிக்க முடியும். சும்மா அப்படியே குழி வண்டியில் போட்டு முடியும். அப்படியே என் மேடை தானே இருக்குது.
ம் ம் சரி.
ரெண்டு போட்டுருவோம், போட்டு முடியும்.
ம்
கிழக்க போடுங்க.
ரொம்ப கலக்க போடாதீங்க, கொஞ்சம் நெருக்காக போடுங்க.
இது பாருங்க, இப்போ வந்து மிளகாய் நட்டுக்கலாம். இப்போ
நல்லா மூணு மூணு நாலு நாள் வச்சுருங்க. ஏன்னா கண்ணு.
மிளகாய் நடுறது அப்படி இல்லை, வெயில் நேரத்தில் தான் வளரும்.
ம்
இப்போ நம்ம வாங்கி நட்டோமே, மழை பெய்ய பெய்ய உள்வாங்கி பற்றி அப்படியே ஒரு பண்ணலாம்.
ஆ ஆ ஏன்னா ரொம்ப குட்டி கண்ணாக இருக்குல்ல, அதனால ஒரு மூணு கன்று நாலு கன்று வச்சு நட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று செத்தாலும் பாக்கி ரெண்டு கன்று பொழைச்சிக்கும்ல. வந்து மிளகா கண்ணெலாம் ஊனிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். மூணு பாத்தி போல் வந்து நாங்கள் மிளகா கன்று ஊனியாச்சு.
அங்கிட்டு மூ பாதி பாதி மூணு பாத்தி மிளகாய் கன்று, அங்கிட்டு பழைய வெண்டி விதை இருக்குல்ல பிரியா, மிச்சம் மிச்சம் இருந்துச்சுல அதையும் போட்டு விட்ருவோம்.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
ஏன்னா நமக்கு இடம் தான் அமைச்சு நிறைய இருக்குல்ல.
இடம் ஃப்ரீயாக இருக்கு. ம்
பாருங்க, மூணு பாத்தி வந்து மிளகாய் நட்டாச்சு. இப்போ வே வெண்டி விதை இருந்துச்சு, அதையும் போட்டுக்கலாம். இப்போ
ம் ஒரு இதுக்கு மூணு போட்டு விடுங்க.
பழைய விதை பிடிக்குதான்னு தெரில, மிச்சம்
வெண்டி விதை அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது.
பயங்கர வேலை போல அன்றைக்கி.
ஆமாம், வெண்டு வாங்கிட்டு வேலை.
காலையிலேருந்து போய் சாயங்காலம் மூணு நாள் போகுது போல்.
இன்னும் சாப்பிடல தெரியுமா இல்லை மதியம் வாழைக்கட்டை இருக்க பார்த்து.
இன்னும் சாப்பிடல வேறு.
பார்த்தீங்கன்னா வந்து மிளகா கன்று, மணத்தக்காளி கன்று, அதை பார்த்தீங்கன்னா மிச்ச இடத்துல வந்து நாங்கள் வெண்டி விதையெல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாமே விதையெல்லாம் மூணு வச்சாச்சு. இப்போ வேலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நல்ல பயங்கர வேலை. களையெல்லாம் எடுத்துகிட்டு விதையெல்லாம் போட்டிருக்கோம்னா அப்போனால ரொம்ப வேலை.
ஆமாம், ஒரு நாள் பொழுதன்னைக்கும் வேலை பார்த்துருக்கோம் பாருங்க.
இப்போ தோட்டத்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது அடுத்தது தண்ணி விடணும். தண்ணி வந்ததுக்கப்புறம் உயிர் தண்ணி விட்டுட்டுனா முடிஞ்சிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளங்கி விதை போட்டிருக்கோம் இந்த இடத்துல.
ஆமாம், முள்ளங்கி
அது முள்ளங்கி விதை வந்து மேட்டில் தான் போடுவாங்க. அதனால அணை கட்டி வந்து நல்லா மண்ணு குமிச்சு இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து முள்ளங்கி விதை போட்டிருக்கோம். மூணு பாத்தியா முளைச்சி வரட்டும். அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சோளம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லா கண்ணுலையுமே வந்து சோளம் வச்சிருச்சு. தெரியுமா? சோளம்லாம் அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா இல்லையா? எல்லா கண்ணுலையுமே இருக்குது சோளம். சரி வாங்க, கை கால் கழுவிட்டு சாப்பிடணும்.
சாப்பிடலாம், பசிக்குது. தோட்டம் அடைச்சி ஃபுல்லாக எல்லா செடியும் போட்டாச்சு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகா கன்று வந்து நிறைய தெளிச்சிருந்தோம். அதனால ஊனிட்டு மீதை வந்து அமலாக்கா கேட்டிருந்தாங்க. இதை வந்து அமலாக்கா வீட்டுக்கு கொடுத்துடலான்னு எடுத்து வச்சிருக்கோம்.